பீரோவாக யூஸ் பண்ணிக்கலாம்.
உள்ளே ஸ்டாக் வச்சுக்கலாம் ஃபுல்லாக.
இதில் வந்து நம்ம மேக்கப் ஐட்டம்ஸ் வச்சுக்கலாம்.
நல்லா இருக்குல்ல?
கண்ணாடி தேவைன்னா இது பண்ணிக்கலாம்.
கட்டில் நீங்கள் எது வாங்கினீங்கனாலும் இந்த படுக்கக்கூடிய mattress பார்த்தீங்கன்னா வந்து ஃப்ரீயாக கொடுத்துட்டு இருக்காங்க.
கார்விங் டிசைன்ஸோட உங்களுக்கு அந்த ஆர்ச் டிசைன்ஸோட 10,000லேருந்து கட்டில் ஸ்டார்ட் ஆகுது. பார்த்தீங்கன்னா லைட்டோடய கொடுத்துட்றோம்.
ஓ, லைட்டோடய 3000 ரூபா தானா?
லைட்டு ஒரு ஸ்டூலோட உங்களுக்கு வெறும் 3,000லேருந்து ஸ்டார்டிங் இருக்குது. நீங்கள் என்ன தான் தேய்ச்சினாலும் அந்த மேலே வந்து போகவே போகாது பிரதர்.
பெயிண்ட் போகாதா?
சாவி வச்சு கூட தேய்ச்சி பாருங்கள். உங்களுக்கு அந்த பொறுத்த வரைக்கும் புக்கிங் தான் பிரதர்.
ஆஹா, கை தான் சூடா.
வந்து புக்கிங் பண்ணிட்டாங்கன்னா ஒரு மாதம் கழிச்சு எடுத்தாலும் அவங்க பொருள் அவங்களோட
ஆ அவங்களுக்கு தான் இருக்கும். பின்னாடி பாருங்க எவ்வளோ ஸ்டாக் வச்சிருக்கா அப்படின்னு சொல்லி. ஒரு மாடலுக்கு 10-15 பீஸ் ரெடியாக இருக்கு.
கண்டிப்பாக பிரதர். 5க்கு 3 அகலம் இந்த சைஸில் நான் 4 சீட்டர் ஸ்டார்டிங் 8,000 ரூபாலேருந்து கொடுக்குறோம் பிரதர்.
ம், வெறும் 8000 ரூபாய்க்கு.
10,000 ரூபாய்க்கு கொடுக்குறோன்னு சொல்லிட்டு ரொம்ப இதாக நினைக்காதீங்க. ஒரு இது மேலே ஒருத்தர் குதிக்கலாம் அந்த அளவுக்கு.
ஓகே, 8000 ரூபாய்க்கு பீரோவா?
8,000 ரூபாலேருந்து பீரோ ஸ்டார்டிங் வருதுங்க பிரதர்.
ஸோ இங்கே பாருங்கள், வெறும் 8000 ரூபாய்க்கு பீரோ கொடுக்குறாங்க. கட்டில், mattress ஸு, 2 பில்லோ, உங்களுக்கு dressing table, அதுவும் பார்த்தீங்கன்னா wardrobe பார்த்தீங்கன்னா ஆப்ஷனும் கொடுக்குறாங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 5 பேர் கொடுக்கக்கூடிய sofa ப்ளஸ் குஷனோட டீப்பா எல்லாம் சேர்த்து. இங்கே பார்த்தீங்கன்னா வந்து எல்லாமே ஆஃபர் தாங்க. எந்த பொருள் வாங்குனீங்கனாலும் நீங்கள் வந்து ஃப்ரீயாக வந்து ஏதாவது ஒரு பொருளை வந்து எடுத்துக்கலாம். ஸோ அந்த மாதிரி ஏகப்பட்ட ஆஃபர் கொடுத்துட்டு இருக்காங்க. ஸோ கட்டில்லாம் பார்த்தீங்கன்னா வந்து லைனாக வச்சிருக்காங்க. இந்த கட்டில் நீங்கள் எது வாங்குனீங்கனாலும் இந்த படுக்கக்கூடிய mattress பார்த்தீங்கன்னா வந்து ஃப்ரீயாக கொடுத்துட்டு இருக்காங்க. நம்ம Maysa ட்ரேடர்ஸ்ல இருந்து கொடுத்துட்டு இருக்காங்க. நம்ம சேலம் பிரான்ச்சில் வந்து இருக்கும். ஆல்ரெடி பார்த்தீங்கன்னா வந்து இவங்க வந்து ஷூட் எடுத்திருந்தோம். 1500 ஸ்கொயர் ஃபீட்டில் வச்சிருந்தாங்க. ஆனால் இப்போ பார்த்தீங்கன்னா வந்து ரொம்ப பிரம்மாண்டமாக 6000 ஸ்கொயர் ஃபீட்டில் பார்த்தீங்கன்னா வந்து ஓப்பன் பண்ணியிருக்காங்க. ஸோ சூப்பரான ஆஃபர்லாம் கொண்டு வந்திருக்காங்க. பிரதர், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் பிரதர், நீங்கள் எப்படி இருக்கீங்க?
சூப்பராக இருக்குது. ஆக்சுவலாக வந்து இன்றைக்கி தான் ஓப்பனிங்கு. ஸோ பிரான்ச்சே சூப்பராக வந்து பெருசாக ஓப்பன் பண்ணிட்டீங்க.
எஸ் பிரதர். ஆமாம் பிரதர்.
மெயினான இடத்துல கொண்டு வந்திருக்கீங்க. ஏன்னா வெளியூர்லேருந்து வந்தாலும் ஈஸியாக வர்ற மாதிரி சூப்பராக கொண்டு வந்துட்டீங்க.
ஆமாம் பிரதர். ஈஸியாக வந்து பார்த்தீங்கன்னா பஸ் ரூட்டுமே பார்த்தீங்கன்னா சீலநாயக்கன்பட்டின்னு சொன்னாலும் நம்ம லேண்ட்மார்க், பெரிய லேண்ட்மார்க் சேலத்துக்கு.
ஓகே
சீலநாயக்கன்பட்டி வெறும் வாக்கபிள் டிஸ்டன்ஸில் தான் இப்போ நம்ம கடை அமைச்சு இது பண்ணியிருக்கோம், லொக்கேட் ஆகிருக்கு.
ஓகே, அதாவது நீங்கள் கோயம்புத்தூர்லேருந்து வந்தாலும், திருச்சியிலேருந்து வந்தாலும், கரூரில் வந்தாலும், இல்லை பெங்களூர் எந்த ரூட்லேருந்து வந்தாலும் மெயினான ஜங்ஷன் சேலத்தில் வந்து ஜாயிண்ட் ஆகும். அந்த ஜங்ஷன்லேயே வந்து பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு வச்சுருக்காங்க. கரெக்டாக அந்த மேம்பாலம் ஏறி இறங்கின உடனே நம்மளுக்கு வந்து ஷாப் தான்.
நம்ம இது ஷாப் தான் பிரதர். உங்களுக்கு ஒன்றும் இல்லை, சும்மா வாக்கபிள் டிஸ்டன்ஸ்.
ஓகே
நீங்கள் பஸ்ஸில் இறங்கினாலுமே நீங்கள் சும்மா வாக்கபிள் டிஸ்டன்ஸில் நீங்கள் வந்துடலாம். அந்த மேம்பாலத்துலேருந்து அந்த Seelanaickenpatti bus stop, Seelanaickenpatti எந்த ஊர்லேருந்து வந்தீங்கனாலும் சீலநாயக்கன்பட்டியில் நிறுத்துவாங்க.
ஓகே, பஸ் ஸ்டாப் பேருங்க brother? Seelayampatti bus stop.
எந்த ப்ராப்ளமும் இல்லை.
Okay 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 okay.
நம்மளுக்கு new bus Stand கூட ஃபேமஸ் இல்லையோ, சீலநாயக்கன்பட்டி ஃபேமஸ்.
ஆ
ஏன்னா இந்த சைடு போனால் மதுரை, சென்னை, பெங்களூர் எல்லா இதுன்னு 4 சைடும் உங்களுக்கு இந்த ஊர் ரொம்ப கார்னர் இது உங்களுக்கு.
ஓகே. ஸோ அதுலேருந்து பார்த்தீங்கன்னா உள்ள ஒரு சூப்பர் மார்க்கெட் கூட பார்த்தோம்.
மெட்ரோ சூப்பர் மார்க்கெட், நிவா ஹோட்டல் ரொம்ப ஃபேமஸான ஹோட்டல். நீங்கள் வந்து நீங்கள் சீலநாயக்கன்பட்டியில் இறங்கி நிவா ஹோட்டல் எங்கே இருக்குன்னு கேட்டிங்கன்னா எல்லாருமே சொல்லிடுவாங்க.
ம் ம்.
நீங்கள் நிவா ஹோட்டலுக்குள்ளே வந்தீங்கன்னா நம்ம கடை லொக்கேட் ஆகிருக்கு, பேக் சைடே இருக்குது உங்களுக்கு.
ஓகே, பேக் சைட்லேயே இருக்குது. ஓகே, உண்மையிலே வந்து கட்டில் வாங்கினா mattress ஃப்ரீயாக கொடுக்குறீங்களா?
கண்டிப்பாக பிரதர். அதுவும் நம்ம ஓப்பனிங் ஆஃபராக கொடுத்துட்ருக்குறோம்.
ஓகே ஓகே
நம்ம அங்கே இருக்கிற வந்து ரெகுலர் ஆஃபர் இல்லாமல் இப்போ நம்ம ஓப்பனிங் ஆஃபராக நம்ம மாய்ஸ்சரைசர் கஸ்டமருக்காகவே நம்ம கட்டில் குயின் சைஸ் எந்த கட்டில் எடுத்தீங்கனாலும் mattress 6 இன்ச்சு 4 mattress ஃப்ரீயாக தந்துட்டு இருக்கிறோம்.
ஓகே. ம்,
இதில் நீங்கள் எந்த கட்டில் வேணாலும் எடுத்துக்கலாம்.
ஓகே, லைனாக வச்சுருக்காங்க. ஸோ இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு டைனிங் டேபிள் இருக்குது, sofa இருக்குது, ஸோ wardrobe இருக்குது, பீரோ வச்சுருக்காங்க. மெயினாக வந்து சேலத்தில் வந்து பீரோ, ஸ்டீல் பீரோலாம் ரொம்ப ஃபேமஸ். அதையும் நம்ம வந்து காமிக்கலாம். dressing table உங்களுக்கு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக வந்து எடுத்துக்கலாங்க. ஸோ அப்படியே வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். ஸோ ஸ்டார்டிங் cot என்ன ரேட்லேருந்து கொடுக்குறீங்க?
ஸ்டார்டிங் வந்து பார்த்தீங்கன்னா கார்விங் டிஸ்டன்ஸோட உங்களுக்கு அந்த ஆர்ச் டிஸ்டன்ஸோட 10,000லேருந்து கட்டில் ஸ்டார்ட் ஆகுது. உங்களுக்கு ஸ்டார்டிங் 10,000ல ஸ்டார்ட் ஆகுது.
ஸ்டார்டிங் வந்து 10,000.
இந்த கட்டில் பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், சுற்றி மரம் வந்துடும், படுக்கிற பிளேவுட் டைப்பில் வந்துடும்.
Okay okay okay.
உங்களுக்கு இந்த கட்டில் 8 inch spring mattress, 2 Recron பில்லோட சேர்த்து 17,000 ரூபா வருது.
ஆ,
நாம் மைசூர் கஸ்டமருக்காக 5,000 ரூபா காம்போவில் கொடுக்குறோம்.
காம்போவாக வந்து 15 ரூபா தான்.
cot, mattress, 2 Recron pillow வந்துடும் brother.
Okay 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 okay. So இதுக்கு அடுத்த ப்ரைஸுங்க சார்?
இதுக்கப்புறமேட்டு பார்த்தீங்கன்னா நம்ம மைசூர் ஓப்பனிங் ஆஃபராக சொல்லியிருந்தாலும் பிரதர், கட்டில் வாங்கினா mattress 6 inch foam mattress free.
ஆ,
உங்களுக்கு இது வந்து பார்த்தீங்கன்னா மகாகனி கட்டில்.
ஓகே.
நல்லா பாருங்கள் பிரதர், செல்ஃபோன் ஸ்டாண்டோடு இருக்கும்.
ஆ,
நீங்கள் நைட்டு யூஸ் பண்ணிட்டு அப்படியே வச்சுட்டு படுத்துக்கலாம், வச்சுருக்கலாம்.
மேலேயே மொபைலே வச்சுக்கலாம். ஓகே,
நீங்கள் எந்திரிச்சு நீங்கள் டேபிளில் வைக்கணும், எங்கேயோ வைக்கணும்னு அவசியம் இல்லை, நீங்கள் அங்கேயே வச்சுக்கலாம்.
அவசியம் இல்லை. ஓகே.
இந்த கட்டில் வாங்கினீங்கன்னா உங்களுக்கு வந்து 6 இன்ச்சு ஃபோம் மேட்ரஸோடு வந்துடும்.
ம், ஓகே
ஃபோம் mattress 6 இன்ச்சு வந்துடும் பிரதர்.
ஓகே ஓகே.
படுக்கிற இடமும் இது மரத்துலேயே வந்துடும்.
ம்,
உங்களுக்கு மகாகனி 5 இயர்ஸ் வாரண்டியோடு வந்துடும் உங்களுக்கு 6 இன்ச்சு ஃபோம் மேட்ரஸோட.
ஓகே.
நெக்ஸ்ட்டு அக்கேசியா. அக்கேசியாவில் நீங்கள் வாங்குனீங்கன்னா பார்த்தீங்கன்னா இதுவுமே பார்த்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் மரத்துலேயே வந்துடும்.
ம்,
இது வந்து காட்டோட ப்ரைஸ் 15,000. இது நீங்கள் cot ப்ரைஸ் மட்டும் கொடுத்தீங்கன்னா போதும், உங்களுக்கு 6 இன்ச் ஃபோம் மேட்ரஸோட ஃப்ரீயாக கொடுத்தோம்.
ஓகே. ஃப்ரீ தான்.
ஃப்ரீ. நீங்கள் அதில் அக்கேசியாவில்
இது எல்லாத்துக்குமே பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் கட்டில் ரேட்டு கொடுத்தா போதும், mattress ஃப்ரீ தான்.
அதான் அக்கேசியில் எடுத்தாலும் சரி, தேக்கு முத கொண்டு நீங்கள் 20,000 ரூபா கொடுத்தீங்கன்னா போதும், 10 இயர்ஸ் வாரண்டியோட வந்துடும் பிரதர்.
ம், எப்படி தேக்குனா ஒரிஜினலாக பிரதர்?
ஒரிஜினல் பிரதர். கிரைண்ட்ஸை பாருங்கள், கிரைண்ட்ஸை பார்த்துக்கோங்க.
ஆ, நிறைய இடத்துல உருட்டுக்கல்லாம் இருக்குது,
ஒரு ஆசாரியை கூட ஆசாரியை கூட்டும் செக் பண்ணி வாங்கிக்கோங்க பிரதர்.
செக் பண்ணி வைக்கலாம்.
10 இயர்ஸ் வாரண்டியோட வந்துடும்.
ஓகே.
உங்களுக்கு இது வாங்கினாலும் 20,000 கொடுத்தீங்கன்னா mattress ஸ்ப்ரிங் இது ஃபோர் mattress 6 இன்ச் போகும்
இப்போ காட்டெல்லாம் நீங்கள் இங்கே வச்சுருக்கீங்க, இங்கே இருக்க டிசைன் தானா டிசைன்ஸ் நிறையா வச்சுருக்கீங்களா?
பிரதர். இதில் நீங்கள் எது பார்த்து பிடிச்சிக்கணும்னோ அதோட டிசைன்ஸ் எல்லாம் நாங்கள் வந்து உள்ளே ஒன்றா நான் வச்சுருக்கிறோம், பின்னாடியே வச்சுருக்கிறோம்
பின்னாடியும் வச்சுருக்கீங்க. ஓகே ஓகே பிரதர். இதில் டைமண்ட் பேட்டர்னுங்களா?
பிரதர். இது சீசம் பிரதர்.
ஓகே.
சீசம் உங்களுக்கு வந்து இது பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், கார் இந்த டிசைன்ஸ் எல்லாம் பார்த்தீங்கன்னா நல்ல நல்லதாகவே வரும்.
ம், ஓகே.
இப்போ யூனிக்காக இருக்கும் ஒரு
அது மூங்கில் பேட்டர்னு, இந்த பேட்டர்னே பார்க்கறது நல்லா இருக்கு, டைமண்ட் பேட்டர்னு.
உங்களுக்கு இது நீங்கள் வீட்டில் போட்டிங்கன்னா ஒரு யூனிக்காக இருக்கும், ஒரு லக்ஸரி லுக் நல்லாயிருக்கும் உங்களுக்கு.
ம், கண்டிப்பாக கண்டிப்பாக பிரதர்.
இந்த டைப்லாம் வந்து பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், சென்டரில் வந்து பிராண்டட் பிளேவுட் போட்டு தருவோம்.
ஓகே.
இதுக்கு 10 இயர்ஸ் வாரண்டி வரும்.
ம் ம்
மற்ற கட்டிலோட கம்பேர் பண்ணும்போது இது ஒரு மடங்கு சேர்ந்து கெப்பாசிட்டி, வெயிட் கெப்பாசிட்டி தாங்க.
ம், ஓகே.
எதனாலனா குறுக்க வந்து ராடு வருது, உங்களுக்கு ராடு வருது.
ஓ, இடையில வந்து ராடு வரனால வெயிட் நல்லாவே இருக்கும்.
இப்போ மரங்கிறனால வந்து உங்களுக்கு கெப்பாசிட்டி இவ்வளோ இவ்வளோன்னு சொல்கிறாங்க.
ம்,
இது ராடுங்கிறனால உங்களுக்கு கெப்பாசிட்டி, வெயிட் கெப்பாசிட்டி அதிகமாகவே தாங்கும், நல்லாயிருக்கும்.
ஓகே. அதிகமாகவே இருக்கும். ஸோ குழந்தைங்க இருக்க வீட்டில் ஏறி குதிச்சாலும் ஒன்றும் ஆகாது.
இது குறுக்க இருக்க அந்த பிளேவுட் தானேன்னு சொல்லிட்டு கவலைப்படாதீங்க. 18 mm பிளேவுட் கொடுக்குறோம்.
ம், Okay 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 okay.
Branded plywood brother, branded plywood போட்டு தரோம்.
என்ன காஸ்ட் சொன்னீங்க?
இது 20,000 தான் நம்ம கொடுக்குறோம்.
20,000 தான். mattress வந்து ஃப்ரீ.
mattress வாங்கினா ஃப்ரீ உங்களுக்கு.
ஃப்ரீ தான்.
எது வேணாலும் வாங்கிக்கலாம். இல்லை எனக்கு ஸ்ப்ரிங் வேணும், பழைய இதில் ஸ்ப்ரிங்கு தரோம், அதே தாங்கனாலும் நான் அதோட பெஸ்ட் ப்ரைஸ் பண்ணி உங்களுக்கு தந்துடுறோம்.
ஆ, ஓகேங்க பிரதர். ஸோ இது வந்து மூங்கில் பேட்டர்னில் கொடுத்துருக்காங்க டிசைன் பார்க்குறதுக்கு.
இது வந்து ஒவ்வொரு இது இந்த சீசமில் பார்த்தீங்கன்னா சார், அதில் நம்மளுக்கு நல்ல ஒரு மரத்தோட இதே ஃப்யூச்சர் என்னென்னா அந்த வெடிப்பு பிரச்சனை வராது பிரதர்.
ம் ம், கண்டிப்பாக.
ஈரத்தன்மையாகவே இருக்கும் பாருங்க உங்களுக்கு, அதனால் வெயில் அப்சர்வ் பண்ணிக்கும்.
வருஷத்தில் 12 மாதமும் கிளைமேட்டு மாறி மாறி வருங்க. குளிர் வரும், மழை காலம் வரும், வெயில் காலம் வரும். ஸோ அப்படின்றப்போ அந்த மரம் என்னென்னா கரெக்டாக இருக்கும். வெடிப்பு வந்துச்சுனாலே வந்து அதை கரெக்டாக சீசனிங் பண்ணலைன்னு அர்த்தம்.
கண்டிப்பாக பிரதர்.
இவங்கெல்லாம் பக்கா சீசனிங் பண்ணி தான் வச்சுருக்காங்க.
இதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா குயினில் இப்போ பார்த்தது எல்லாமே king size brother.
King size இது.
இது 6.25க்கு 6 சேம் அதே பேட்டர்னில் வந்து பார்த்தீங்கன்னா சுற்றி மரம் வரும், படுக்கிறோட பிளேவுட் வரும் பிரதர்.
ம், ஓகே. கிங்ஸோட ஸ்டார்டிங் ரேட் எவ்வளோ?
ஸ்டார்டிங் ரேட் கட்டில் மட்டும் 15,000 ரூபாய்க்கு கொடுக்குறோம் பிரதர்.
15 ரூபாலேருந்து இருக்குது. ஓகே
15,000 ரூபா கொடுக்குறோம். மேட்ரஸோட வாங்கினா இதுலேயும் நம்ம ஆஃபர் போட்டு தான் தரோம். மேட்ரஸோட வாங்கினா 25,000 ரூபா வருது. நம்ம அதில் பெஸ்ட்டாக பண்ணி நான் உங்களுக்கு நம்ம பெஸ்ட் ப்ரைஸில் கொடுக்கலாம்.
ஓகே ஓகே ஓகேங்க பிரதர்.
2 பில்லோட ஃப்ரீயாக வந்துடும்.
ஓகே.
மகாகனி, அங்கே பார்த்த மகாகனி, பியூர் தேக்கு, செம்மரம் சீசம்மில் வந்து உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிங் சைஸு.
ஆ, ஓகே. ஓகே. ஸோ இதெல்லாமே பார்த்தீங்கன்னா இப்போ டெமோக்கு வச்சுருக்காங்க. நீங்கள் டேரெக்டாக வரும்போது பின்னாடி பார்த்துட்டு இருக்கீங்க எவ்வளோ டிசைன்ஸ் இருக்குன்னு சொல்லி.
இதில்
கட்டிலில் மட்டும் இவ்வளோ டிசைன்ஸ் வந்து வச்சுருக்காங்க ரெடியாக. நீங்கள் வந்து பாருங்கள், பார்த்துட்டு உங்களுக்கு எந்த டிசைன் பிடிச்சிருக்கோ வந்து எடுத்துக்கலாங்க. பாருங்கள். ஸோ ஒரு பேட்டர்ன் இருக்குன்னா அதுலேயே வந்து 10-15 ஸ்டாக் வச்சுருக்காங்க. ஒரு மாடலுக்கு 10-15 பீஸ் ரெடியாக இருக்குது.
கண்டிப்பாக பிரதர்,
ஸோ பின்னாடி வந்து பார்க்கலாம். இது எப்படிங்க நம்ம மேனுஃபேக்சரிங்கா?
ஃபுல் அண்ட் ஃபுல் பிரதர். இல்லைங்க பிரதர், நம்ம இது பார்த்தீங்கன்னா இங்கே இருக்கிறது வந்து மேனுஃபேக்சரிங் ஒருத்தர் வந்து கேட்குறது வந்து அந்த இதுதான் கஸ்டமைஸ் கேட்குறாங்க.
ஆ ஓகே
நம்ம கஸ்டமைஸ் இல்லை, நம்ம இருக்கிற ஸ்டாக் உங்களுக்கு வந்து நம்ம பிடிச்ச ஸ்டாக் டெலிவரி கொடுத்துருவோம்.
ஓகே ஓகேங்க பிரதர். ஸோ இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா வந்து உங்களுக்கு sofa வச்சுருக்காங்க, டைனிங் டேபிளாக இருக்குது. அப்படியே பார்க்கலாம் வாங்க. பிரதர், டைனிங் டேபிளாக வச்சுருக்கீங்க. இப்போ எல்லா வீட்லேயும் டைனிங் டேபிள் வாங்க ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன ரேட்லேருந்து இருக்குது?
கண்டிப்பாக வேணும் பிரதர். பிரதர் இது பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு கம்ஃபர்ட்டில் 4 பேர் தாராளமாக உட்காந்து சாப்பிடலாம் பிரதர்.
ஓகே.
5க்கு 3 அகலம் இந்த சைஸில் நான் 4 சீட்டர் ஸ்டார்டிங் 8000 ரூபாலேருந்து கொடுக்குறோம் பிரதர்.
ம். வெறும் 8000 ரூபாய்க்கு. இங்கே பாருங்க, அதாவது 4 சேரோடய பார்த்தீங்கன்னா வந்து வெறும் 8000 ரூபாய்க்கு வந்து உங்களுக்கு டைனிங் டேபிள் கொடுக்குறாங்க.
8000 ரூபாய்க்கு மட்டும் தான் கொடுக்குறோம்.
கலர் இருக்குங்க. இதிலே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சாண்டல் கலர் இருக்குது.
நம்ம எது
இதுலேயே வந்து உங்களுக்கு ரெட் கலரில் வேணாலும் அது வச்சுருக்காங்க.
எல்லாம் எந்த கலர் வேணாலும் இதில் கிடைக்கும் பிரதர்.
இதில் ரெடி ஸ்டாக் எப்பயுமே இருக்குமா?
ரெடியாக உங்களுக்கு டைம் டேபிள் எப்பயுமே ரெடியாகவே இருக்கும் பிரதர். இதுக்கு மேலே அந்த கடை மாதிரி நம்ம சின்ன கடை இல்லை பிரதர்.
ஓகே
இதுக்கு மேலே நம்ம ஸ்டாக் அதிகமாகவே தான் இருக்கும்.
ஓகே. அதான் கிட்டத்தட்ட 6000 ஸ்கொயர் ஃபீட்டு
எப்போ கேட்டாலும் 365 நாள் 365 நாள் கேட்டாலும் என்னென்ன பீஸ் வேணுமோ அதில் நான் கொஞ்சம் வந்து புக்கிங்கன்னா டிலே ஆகும்.
ரெடியாக இருக்குது.
ஒரு 3 days 4 days time கொடுத்தீங்கன்னா உங்களுக்கு அந்த பீஸை வர வச்சிருவோம்.
ஆ ஆ சப்போஸ் ஸ்டாக் இல்லைன்னா தான் சொல்கிறீங்க.
ஸ்டாக் இல்லாத பட்சத்துக்கு தான் சார்.
இல்லாத பட்சத்தில் ஆமாம், மேக்ஸிமம் எப்பயுமே ஸ்டாக் இருக்கும்.
ஆனால் இருக்க வாய்ப்பு இல்லை, எவ்வளோ இடம் இருக்கே வச்சிருவோம்.
ஸோ பின்னாடி இதெல்லாம் எவ்வளோ என்ன ப்ரைஸ் வருது பிரதர்?
இருக்கும் பிரதர். பிரதர் இது வந்து பார்த்தீங்கன்னா அந்த டைப்பில் 4 சீட்டர்லேயே வந்து சேர் பாருங்க சேஞ்ச் ஆகும். இது 2.5 அடி சேர், இது வந்து பார்த்தீங்கன்னா 3 அடி சேர்.
ஓகே ஓகே ஓகே. சேர் கொஞ்சம் ஹைட்டாக வரும், நல்லா வந்து கொடுத்துருக்கீங்க.
இது கொஞ்சம் இது வந்து மகாராஜா டைப்புமாங்க பிரதர். இந்த சேர் இது நிம்ம இது வந்து பார்த்தீங்கன்னா ப்ளீடிங் வந்து பார்த்தீங்கன்னா 1 இன்ச்சு, அது வந்து 1 இன்ச்சு ப்ளீடிங்.
ஓகே. ஆ
இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 2 இன்ச்சு ப்ளீடிங் வரும்.
ம் ம். ஓகே
உங்களுக்கு நல்லா ஸ்ட்ராங்காகவும் இருக்கும். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 10,000 கொடுக்குறோம்.
ஓகே.
இதில் ஓவல் ஷேப்பும் இருக்கும், ஸ்கொயர் டைப், இந்த ரெண்டு டைப்லேயும் உங்களுக்கு இந்த டிசைன்ஸ் வரும்.
ம் ம். ஓகே ஓகே. இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மாடல்ஸ்லாம் பின்னாடி வச்சுருக்காங்க. இதுலேயே 6 சேர் வச்சுருக்கீங்க எங்க பிரதர்?
6 சீட்டர் இருக்குது பிரதர்.
இப்போ 6 சேர் இருக்கிறது என்ன ப்ரைஸ் கொடுக்குறீங்க?
சார் 6 சீட்டர் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா வெறும் 14,000 ரூபாய்க்கு கொடுக்குறோங்க சார்.
14 ரூபாய்க்கே கொடுத்துட்றீங்க.
14,000 ரூபாய்க்கு கொடுத்துடலாம் சார்.
இங்கே பாருங்க, 6 பேர் உட்காக்கூடிய டைனிங் டேபிள் வெறும் 14,000 ரூபா தாங்க.
இது நல்லாயிருக்கும். இந்த சேரோட ஸ்டைலில் பெண்ட் டைப் நல்லாயிருக்கும் பிரதர்.
ஓகே. அந்த பேக்கில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சப்போர்ட்டுக்காக கொடுத்துருக்கீங்க.
பேக் பெயினுக்கும் உங்களுக்கு இதுல நல்லாயிருக்கும், உட்காந்து சாப்பிட்ற கம்ஃபர்டபுளாக இருக்கும்.
இதில் கலர்ஸும் இருக்கா?
கலர்ஸ் நீங்கள் எது கேட்டாலும் பண்ணிக்கலாம் பிரதர்.
பண்ணிக்கலாம். ஓகே. இது என்ன மரத்தில் பண்ணது?
பிரதர் இது வந்து பார்த்தீங்கன்னா இந்தியன் ரோஸ் வுட்டும்பாங்க.
ஓகே.
ஓகேங்களா? இது நம்மளுக்கு ராஜஸ்தான் ரோஸ் வுட். இது செம்மரம் தான் பிரதர்.
ரோஸ் வுட்டுனா செம்மரமா? நம்ம புஷ்பா படத்தில் பார்க்குற மாதிரியா?
ஆஹா, அது சாண்டில் பிரதர், அது ரேட் ரொம்ப.
ஓகே.
இது ராஜஸ்தான் செம்மரம் 10 இயர்ஸ் வாரண்டியோட வரும் பிரதர்.
ஆ ராஜஸ்தான்.
Full And full உங்களுக்கு மரம் தான் வரும்.
okay.
எந்த இடத்துலையுமே நம்ம அந்த இது எந்த பூச்சி வேறு எந்த மரமும் யூஸ் பண்ணல.
ஆ மரமும் இல்லை.
10 இயர்ஸ் வாரண்டியோட வரும் உங்களுக்கு.
ஓகே.
இப்போ தான் நான் சொன்னேன், அந்த வெடிப்பு பிரச்சனை இந்த மாதிரி இது ப்ராப்ளமே இதில் வராது.
ம்.
நல்லா இருக்கும் மரம், சூப்பராக இருக்கும்.
வராது. ஓகே.
இது வந்து பார்த்தீங்கன்னா 15,000 வரும் பிரதர்.
ம்
15,000 10 years வாரண்டியோடு வந்துடும். 4 சீட்ரு.
ஓகே, 15,000 தான் 4 சேரோட.
அதில் சேரோட பிரதர் ஃபுல் அண்ட் ஃபுல் மரம் சீசம்.
10 வருஷம் வாரண்டியும் கொடுத்துட்றீங்க. ஓகேங்க பிரதர். ஸோ இதுலேயே வந்து குஷன் வச்சு கொடுத்துட்றீங்க.
இது வந்து பார்த்தீங்கன்னா பாருங்கள், சேர் டிசைனே மாறும் உங்களுக்கு.
ம்.
இது வந்து சைஸ் மாறும் பிரதர். இது வந்து பார்த்தீங்கன்னா 4க்கு 3 வரும்.
ஓகே, கொஞ்சம் பெருசாக இருக்கும்.
இது 5க்கு 3 வரும் சார். கொஞ்சம் லாங்காக இன்னும் கம்ஃபர்ட்டாக உட்காந்து சாப்பிட்ற மாதிரி உங்களுக்கு ஸ்பேஸ் வந்துடும்.
ஓகே, கொஞ்சம் சின்ன வீடாக இருந்தால் அதை எடுத்துக்கலாம், இல்லை கொஞ்சம் ஹாலு கொஞ்சம் பெருசாக இருந்தாலும் இது போட்டுக்கலாம்.
சின்ன வீடாக இருந்தால் சொன்ன மாதிரி இது வச்சுக்கலாம் பிரதர். இதில் வந்து குஷனோட வந்துடும். இந்த சேர் டிசைன்ஸே பாருங்கள், அதுக்கு இதுக்கும் உங்களுக்கு இது இருக்கும்.
ஓகே, அதான் ஹைட்டு எல்லாமே இந்த அளவு வந்துடுது உங்களுக்கு, ஷோல்டரில் ஹைட் வந்துடுது.
ஹைட்டு அது வந்து பார்த்தீங்கன்னா 2.5 அடி சேர் வரும். இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 3.5 அடி வரும்.
ஆ, ஓகே ஓகே ஓகே.
வித்து குஷனோட வந்துடும்.
இப்போ இதுலலாம் எப்படி வாட்டர் பட்டா இது ஆகாதா?
இது வந்து
ஏன்னா வந்து சாப்பிட்ற இடம் தண்ணி கொட்டும் அந்த மாதிரிலாம்.
பிரதர் அதான் சொல்கிறேன்ல பிரதர், நார்மலாகவே மரம் ஈரத்தன்மை அதிகம்.
ஆ,
அதனால் உங்களுக்கு வந்து எந்தெந்த வெயில் காலமும் ப்ராப்ளம் இல்லை, தண்ணி படுறதுனாலும் ப்ராப்ளம் இல்லை, நல்லாயிருக்கும் உங்களுக்கு brother.
okay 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 okay.
Full and full செம்மரத்துலேயே தான் இதானது.
இதுலேயே ஆர்ச்சர் இருக்கா?
இல்லை, இது 4 சீட்ரு தான் பிரதர் இருக்குது. 6 சீட்ரு நம்ம இது பண்ணிக்கலாம் பண்ணிக்கலாம் பண்ணிக்கலாம்.
4 சீட்டர் வரைக்கும் இதில் இருக்குது. வேணும்னா பண்ணி கொடுத்துட்றீங்க. ஓகே, இப்போ 6 இந்த 4 சேர்லேயே கொஞ்சம் பெரிய சைஸ் என்ன ப்ரைஸ் வருதுங்க சார்?
இது வந்து நம்ம 20,000 கோட் பண்ணியிருக்கோம் பிரதர்.
20 கொடுத்துட்றீங்க.
20,000 ரூபாய்க்கு நம்ம கொடுக்குறது.
ஓகே, இதில் டோட்டலாக எல்லாமே மாறுறதுனால உங்களுக்கு அந்த பட்ஜெட் வருது.
உங்களுக்கு டோட்டலாக வந்து சைஸ் மாறும், சேரோட ஹைட் மாறும், குஷன் வச்ச மாதிரி வரும்.
ம். ஓகே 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 ஓகே.
கொஞ்சம் இதுவுமே நல்லா கொஞ்சம் யூனிக்காக இருக்கும்
sofa வில் என்ன ப்ரைஸ் கொடுக்குறீங்க?
பிரதர். sofa வந்து பார்த்தீங்கன்னா 3 சீட்டர், 2 சிங்கிள் சீட்டர், உங்களுக்கு குஷன் டீப்பாயோட வெறும் 15,000 ரூபா காம்போ கொடுக்குறோம் சார்.
ஓகே. ஆ, 15 ரூபா தானா?
15,000 ரூபா ஸ்டார்டிங் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வெறும் எனக்கு வுட்டு மட்டும் போதும், 5 சீட்டர் வுட்டு மட்டும் வேணும் அப்படின்னா வெறும் 10,000லேருந்து நம்மளுக்கு ஆரம்பிக்குது
ஆ, ஓகே. கீழே இருந்து எல்லா இடத்துலையும் வந்து உங்களுக்கு மரம் தான் கொடுத்துருக்கீங்க.
பிரதர். மரம் சூப்பரான குவாலிட்டி இருக்கும் சார் பிரதர்.
ஓகே
10,000 ரூபாய்க்கு கொடுக்குறோன்னு சொல்லிட்டு ரொம்ப இதாக நினைக்காதீங்க. ஒரு இது மேலே ஒருத்தர் குதிக்கலாம் அந்த அளவுக்கு குவாலிட்டி சூப்பரான குவாலிட்டி பிரதர்.
ஓகே, நல்லா ஹெவியாகவே இருக்குது. ஓகே ஓகே, இங்கே பாருங்கள், ஆள் ஏரியே காமிச்சிட்டாரு. இது வந்து உங்களுக்கு தனியாக வாஷ் பண்ணாலும் குஷனை தனியாக எடுத்து வாஷ் பண்ணிக்கலாங்க. ஸோ இந்த செட்டு வந்து ஸ்டார்டிங் வந்து 15 ரூபா வந்து கொடுத்துட்ருக்காங்க.
Yes brother. நீங்கள் குஷன் டீப்பாயோட வெறும் வுட்டு மட்டும் உங்களுக்கு ஸ்டார்டிங் 10,000 ரூபாலேருந்து தான் பிரதர் வரும். வெறும் வுட்டு மட்டும் 5 சீட்டர் வுட்டு மட்டும் வெறும் 10,000 ரூபா தான் வரும்.
10 ரூபா தான். ம். அப்போ இந்த குஷன் வேணாம் அப்படின்னா இந்த sofa வந்து 10,000 ரூபாய் கொடுத்து எடுத்துக்கலாம்.
வெறும் 10,000 ரூபாய்க்கு எடுத்துக்கலாம்.
என்னங்க சொல்கிறீங்க?
கண்டிப்பாக எடுத்துக்கலாம் பிரதர். சொன்னனால ஏதோ ஒரு இது குவாலிட்டி கம்மியாக இருக்குன்னு பார்த்தீங்களா, எகிரி சேம் கொடுத்துறோம் பிரதர்.
ஓகே, இதே பீஸே கொடுத்துட்றீங்க. ஓகே ஓகே. இதில் மாடல் வச்சுருக்கீங்களா?
இதில் ஃபுல்லாக பின்னாடி மாடல் இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த நெக்ஸ்ட்டு 4க்கு 4 லெக்கில் வரும்.
அங்கே பின்னாடி வச்சுருக்காங்க பாருங்க.
இது இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு ஹெவியான லெக்கில் வரும்.
ஓகே ஓகே. ஸோ அப்படியே இங்கே வாங்கலேன், கிட்டக்க வாங்கலேன். ஸோ கிட்டக்க வந்து அந்த சைடில் காலை மட்டும் பாருங்களேன், எவ்வளோ பெருசாக இருக்குன்னு சொல்லி.
இந்த லெக் சைஸ் உங்களுக்கு மாறும், இந்த ப்ளீடிங்லாம் மாறும் உங்களுக்கு
நல்லா யானை கால் மாதிரி இருக்குது. ஓகே. ஸோ கை வைக்கிறதுக்குமே நல்லா கர்வ் டைப்பில் சூப்பராக கொடுத்துருக்காங்க.
பிரதர். இதுலேயுமே உங்களுக்கு ஸ்டார்டிங் இதுலேயுமே கர்வ் டைப் வரும். இதில் வந்து பார்த்தீங்கன்னா 12,000 இந்த 4க்கு 4 லெக் இதுலேயுமே வரும் உங்களுக்கு.
ம். ஓகே. ஸோ இது வந்து உங்களுக்கு குஷன் இல்லாமல் 12,000ங்களா அது?
12,000 பிரதர்.
ஓகே, குஷனோடனா 17 வருதா?
17 வருது டீப்பாயோட, வித்து டீப்பாயோட டீப்பாய் வந்துடும் பிரதர்.
ஓகே, எப்படி கரெக்டாக சொல்லிட்டேன். டீப்பா இதுக்கு வருதா? ஓகே
இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த குஷன் பிராண்டடு பிரதர். இந்த cushion வந்து பார்த்தீங்கன்னா வாங்குனீங்கன்னா அடிஷ்னலாக 2,500 ரூபா எக்ஸ்ட்ரா வரும் உங்களுக்கு.
okay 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 okay.
Branded removal type, remove பண்ணி நீங்கள் வாஷ் பண்ணிக்கலாம்.
ஓ, ஓகே okay.
குஷன் அழிஞ்சிச்சுன்னா piece to piece replacement 5 years கொடுக்குறோம்.
குஷனோட இந்த காம்போ செட்டு எவ்வளோ கொடுக்குறீங்க?
டீப்பாயோட இது வந்து பார்த்தீங்கன்னா 20,500 ரூபா. நாம் டிஸ்கவுண்ட் போக 19,500 கொடுக்குறோம் பிரதர்.
20,500, 19,500 கொடுத்துறீங்க.
19,500 கொடுத்துட்றோம்.
Okay okay.
எல்லாம் டோட்டலாக 5 இயர்ஸ் வாரண்டி பிரதர்.
இப்போ இந்த குஷனோட கலர் வேறு வேணும்னாலும் கொடுக்குறீங்களா?
நீங்கள் குஷன் கலர் சேஞ்ச் பண்ணிக்கலாம்.
பண்ணிக்கலாம். ஓகே. ஸோ பின்னாடி அடுத்தடுத்த மாடல்ஸ் எல்லாம் வச்சுருக்காங்க.
இதில் என்ன பட்ஜெட் வருதுங்க பிரதர்?
இது பாருங்கள், 5க்கு 5 லெக் வரும்.
ஓகே.
சேம் 5க்கு 5 லெக்கு.
ம்.
உங்களுக்கு வந்து வெறும் உட்டு மட்டும் 15,000 ரூபாய்க்கு எடுத்துக்கலாம்.
காலே ஏதோ சிங்கத்தோட கால் மாதிரி இருக்கு.
இது வந்து பாகுபலி திக்னஸ்மாங்க. மற்ற இந்த மரக்கா இதில் இருக்கிறவங்க இந்த sofa இதில் பாகுபலி கால் லெக்குமாங்க.
ஆ ஆ
இதெல்லாம் நல்லா பெரிய லெக்கு,
ஓகே ஓகே ஓகே. கால் நகை மாதிரியே இருக்குது அந்த டிசைன் பார்க்குறதுக்கு.
நல்லாயிருக்கும் பிரதர். இதெல்லாம் வந்து திக்னஸ் அதிகம். இதுலேயுமே பார்த்தீங்கன்னா இந்த நான் வாரண்டி குஷன் போட்டு டீப்பாயோட 21,000 வருது. 20,000 ரூபாய்க்கு நம்ம இது பண்ணி கொடுத்துட்டு வரோம்.
20 ரூபாய்க்கு கொடுத்துக்கலாம்.
20,000 ரூபாய்க்கு 3 சீட்டர் 2 சிங்கிள் சீட்டர் குஷன் டீப்பாயோட வந்துடும்.
ஓகே ஓகே ஓகே
இதில் வந்து பார்த்தீங்கன்னா அதே சேம் வாரண்டி குஷன் போட்டு எடுத்திங்கன்னா 2500 எக்ஸ்ட்ரா வரும்.
ஓகேங்க பிரதர். ஸோ பின்னாடி பார்த்தீங்கன்னா அந்த குஷன் போடாமே வச்சுருக்காங்க. நீங்கள் இதெல்லாம் 10 ரூபாங்களா?
இதுதான் 10,000 ரூபா, இது 12,000 ரூபா. இதுதான் வெறும் உட்டு மட்டும் 10,000 12,000.
இங்கே பாருங்கள், இதிலே வந்து உங்களுக்கு டிசைன்லாம் யானை வந்து அப்படி இருக்கிற மாதிரி உங்களுக்கு அதை டிசைன் பண்ணியிருக்காங்க பாருங்களேன்.
கார்வின்ஸில் யானை வரும், மயில் வரும், மான் வரும்.
ஆ சோஃபாவுக்கு வந்து வாரண்டினா எவ்வளோ நாள் கொடுக்குறீங்க?
Full 5 years warranty brother.
5 வருஷம்.
உட்டுக்கு எடுத்தாலே 5 years warranty.
Okay. நம்மகிட்ட வாங்குற எல்லா ப்ராடக்ட்டுக்குமே வாரண்டி இருக்குது. வாரண்டி இல்லாமல் கொடுக்குறது இல்லை.
5 years warranty, service warranty brother. உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிராக் இது பண்ணால் வீட்டுக்கே வந்து சொல்லி 3 நாளில் வந்து நாங்கள் வீட்டுக்கே வந்து சர்வீஸ் பண்ணி கொடுப்போம்.
ஆ சர்வீஸ் பண்ணி எங்கே இருந்தாலும் ஓகே
நம்ம எங்கே இருந்தீங்கனாலும் பிரதர், எவ்வளோ தூரம்னாலும் நம்ம பஸ் ட்ராவல் பண்ணி கூட நம்ம போய் பண்ணி கொடுத்துட்ருக்குறோம், பண்ணியிருக்கோம்.
பண்ணிக்கலாம். ஓகே.
இது வரைக்கும் நம்ம கஸ்டமர் நம்மள்ட்ட சாட்டிஸ்ஃபைஸ் ஆகிறது சர்வீஸை போய் நம்ம டக்குன்னு பண்ணி கொடுத்துட்றோம்.
ஆ சர்வீஸ் தான் கண்டிப்பாக.
மற்ற கடை மாதிரி ரெஸ்பான்ஸ் பண்ணாமல் இந்த மாதிரிலாம் இல்லை.
ம்
ஏதாவது ஒன்று ப்ராப்ளம்னா சர்வீஸ் பண்ணி கொடுவோம்.
ஓகே
இதே பூச்சி கொட்டுறது இந்த மாதிரி நம்மளுக்கு ரீப்ளேஸ்மெண்ட் அதுவுமே உங்களுக்கு ஸ்டெப் பை ஸ்டெப்பாக நம்ம பண்ணிடுறோம்.
ஓகே ஓகே. பின்னாடி பாருங்க எவ்வளோ ஸ்டாக் வச்சிருக்கா அப்படின்னு சொல்லி இங்கே வந்து உங்களுக்கு அரேஞ்ச் பண்ணியே வச்சிருக்காங்க. 5 பேர் உட்காரக்கூடிய sofa போட்டு நடுவில் பார்த்தீங்கன்னா டீப்பாய் வச்சிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி உங்களுக்கு செட்டாகவே வந்து கொடுத்துட்றாங்க. இப்போ வந்து 10,000 ரூபாய்க்கே வந்து எடுக்கிறாங்க.
ஓகே
டீப்பாய் வேணும் அப்படின்னு அடிஷ்னலாக கேட்டால் எவ்வளோ கொடுப்பீங்க டீப்பாய்?
பிரதர், ஒன்றும் இல்லை பிரதர். இந்த 3 சீட்டர், 2 சிங்கிள் சீட்டர், குஷன், டீபாய், cushion டீபாயோட சேர்த்து 16,000 வருது.
ஆ ஆ ஆ ஆ ஆ
நம்ம காம்போவில் 15,000 காம்போவில் இந்த டோட்டல் செட்டு நம்ம தந்துட்டு செட்டே வந்துடும் உங்களுக்கு.
ஆ செட்டே கொடுத்துட்றீங்க. 15 ரூபாய்க்கு செட்டு, டீப்பாயோட செட்டே கொடுத்துட்றீங்க.
டீபாயோட வித் டீபாயோடே வந்துடும்
இங்கே பாருங்க, அதாவது எல்லாமே சேர்த்தே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 15 ரூபாய்க்கு கொடுத்துட்றாங்க. ஸோ இங்கே பாருங்கள், மாடல்ஸ் எல்லாம் வந்து வச்சுருக்காங்க. நீங்கள் வந்து வீடு வந்து உங்களுக்கு ஹால் தாராளமாக இருக்குது அப்படின்றப்போ எடுத்து போட்டிங்கன்னா சும்மா ஜம்முன்னு இருக்குங்க. ஸோ அதேமாதிரி பார்த்தீங்கன்னா வந்து சேலம்னாலே வந்து உங்களுக்கு ஸ்டீல் பீரோ ரொம்ப ரொம்ப ஃபேமஸ். ஏன்னா வந்து ஒரு பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியாக நீங்கள் எடுத்துக்கலாம். ஸ்டார்டிங் என்ன ரேட்லேருந்து இருக்குங்க பிரதர்?
பிரதர். ஸ்டார்டிங் வந்து நம்ம 8,000லேருந்து நம்ம பண்ணிட்டு இருக்கிறோம்.
வெறும் 8,000 ரூபாய்க்கு பீரோவா?
8,000 ரூபாலேருந்து பீரோ ஸ்டார்டிங் வருதுங்க பிரதர்.
ஸோ இங்கே பாருங்கள், வெறும் 8,000 ரூபாய்க்கு பீரோ கொடுக்குறாங்க. எந்த பீஸுங்க பிரதர்?
இதெல்லாம் பார்த்தீங்கன்னா வெறும் 8,000 ரூபா பிரதர்.
8,000 ரூபா தான்.
உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஆங்கர் டைப்போட வந்துடும்.
ஓகே.
இது டிசைன்ஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 8,000 எல்லாமே வந்துடும் பிரதர்.
உள்ள லாக்கருக்கு கீ எல்லாமே வந்துடுது. எப்படி கண்ணாடி வருமா?
கண்ணாடி இங்கே வருது பிரதர்.
ஓகே.
ஸ்டார்டிங் இது 8,000 கண்ணாடி வந்துடும்.
8,000 ரூபாய்க்கே கண்ணாடி வந்துடும். ஓகே ஓகே.
ஸ்டார்டிங் 8,000லேருந்து இருக்குது.
ஸோ மாடல்ஸ் வந்து அப்படி நீங்கள் பாருங்களேன்.
இது வந்து அப்படியே இது மாறும் உங்களுக்கு வெயிட்டுக்கு ஏற்ற மாதிரி மாறும்.
ம் வெயிட்டுக்கு தகுந்த மாதிரி மாறும், அகலம்.
இது 42 இன்ச்சு டபுள் லாக்கர் வரும்.
ம் ம் ம்
உங்களுக்கு எல்லாமே இதில் சேஞ்ச் ஆகி சேஞ்ச் ஆகி வரும் பிரதர்.
கண்டிப்பாக. நம்ம என்ன தான் எவ்வளோ தான் உட்டு இது வாங்கினாலும் அந்த ஸ்டீல் பீரோ அப்படின்றப்போ சேஃப்டி இதுக்கு இன்னும் கொஞ்சம் பெட்டராக இருக்கும்.
இதில் பாருங்களேன், ஃபுல் அண்ட் ஃபுல் இதெல்லாம் பார்த்தீங்கன்னா நியூ மாடல் கபோர்டோடு வந்துடும்.
இங்கே பாருங்க, கீழே எவ்வளோ ட்ரா வச்சுருக்காங்க பாருங்கள். ஆக்சுவலாக இது வாங்கினா dressing table தனியாக வாங்கல தேவையில்லன்னு நினைக்கிறேன்.
டிசைன்ஸ் எல்லாம் சூப்பராக இருக்கும். எல்லா பொருளும் உள்ளே வச்சுக்கலாங்களே.
அதை கீழேயே வந்து வச்சுக்கலாம். சைடில் மிரர் இருக்குது, லாக்கர் இருக்குது.
டபுள் லாக்கர் வந்துடும். லாக்கர் உங்களுக்கு நல்லா ஸ்பேஸ் இதோட வரும் பிரதர்.
பரவாயில்ல, ரொம்ப சூப்பராக இருக்குது. என்ன மாடலுங்க பிரதர்?
துபாய் குயின் பிரதர். நீங்கள் dressing table சொன்னீங்கல்ல, இதெல்லாம் வாங்கினீங்கன்னா வைக்கவே dressing table தனியாக வாங்க முடியும்.
ஆமாம், வித்தியாசமாக இருக்கேங்க.
இங்கே பாருங்கள், உள்ளே ஸ்டாக் வச்சுக்கலாம் ஃபுல்லாக.
உள்ள பீரோவாக யூஸ் பண்ணிக்கலாம். இதில் வந்து நம்ம மேக்கப் ஐட்டம்ஸ் வச்சுக்கலாம்.
நல்லா இருக்குல்ல, நல்லா யூனிக்காக வந்து கொடுத்துருக்காங்க.
கண்ணாடி தேவைன்னா இது பண்ணிக்கலாம்.
ஸோ கண்ணாடியும் வந்து குழந்தைங்க இருக்க வீட்டில் உடஞ்சிராது, சேஃப்டியாகவும் இருக்கும்.
நல்லா இருக்கும் பிரதர்.
ரெண்டாவது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு
நம்ம ஷிஃப்டிங் பண்ணும்போது கூட அந்த கண்ணாடியில் அடிபடாது இந்த மாதிரி.
ஆமாம், உங்களுக்கு நல்லா இருக்குது.
அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா லேடிஸ்க்கு ப்ராடக்ட் வச்சுக்கலாம்.
dressing table மாதிரி உங்களுக்கு அழகாக கொடுத்துருக்காங்க. ஸோ இதெல்லாம் பார்த்தா வுட்டு டைப்லேயே பார்த்தீங்கன்னா பெயிண்டிங் பண்ண மாதிரி இருக்குது.
அதுதான் பிரதர், இதெல்லாம் தலப்பா டைப். இதெல்லாம் ட்ரெடிஷ்னலாக இருக்கும். வீட்டுக்கு போட்டால் ரொம்ப நல்லா ட்ரெடிஷ்னலாக இருக்கும்.
ஓகே, நல்லா பிரம்மாண்டமாகவும் இருக்கும், பார்க்கும்போதே நல்லா இருக்கும், ஒரு அரண்மனையில் இருக்கிற மாதிரி இருக்கும்.
நல்லா ஒரு லுக் வைஸு நல்லா ட்ரெடிஷ்னலாக இருக்கும். இதுவுமே 42 இன்ச்சு அகலத்தில் டபுள் லாக்கர் வச்சு நல்ல ஒரு இதில் ஸ்பேஸ் நல்லா இதாக தான் கொடுத்துருக்குறாங்க
ஓகே ஓகே ஓகேங்க பிரதர். இப்போ டெலிவரியெல்லாம் நீங்கள் எப்படி பண்ணுறீங்க?
பிரதர். நாம் வந்து பார்த்திங்கன்னா டெலிவரி வந்து நம்ம ஹோல்சேல் ஷாப் பிரதர்.
ம், சப்போர்ட் பண்ணி கொடுக்குறீங்க.
நம்ம வந்து வண்டி அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவோம். நம்ம அரேஞ்ச் பண்ணி கொடுப்போம்.
ம் ம்,
ரெகுலர் டிரைவர் நல்லா கம்மி ரேட்டுக்கே தான் போவாங்க.
ஓகே.
ரொம்ப நம்ம அதிகமாக இது பண்ணல.
ம்,
டெலிவரி மட்டும் நம்ம வந்து கஸ்டமர் சைடில் செப்பரேட்டாக தான் வரும்.
Okay okay.
அதுவும் இல்லாமல் நம்மள்ட்ட பஜாஜ் ஃபினான்ஸ் இருக்குது. நீங்கள் வந்து வெறும் பேன் கார்டு ஆதார் கார்டு எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா போதும்.
ம் ம்,
உங்களுக்கு லாகின் பண்ணி வித் ஒரு 30 நிமிட்ஸில் உங்களுக்கு எல்லா ப்ராசஸும் முடிஞ்சு உங்களுக்கு டெலிவரியே கொடுத்துருவோம்.
டெலிவரி கொடுத்துடலாம்,
பஜாஜில் டைப் பண்ணி வச்சுருக்கோம் பிரதர்.
பரவாயில்ல.
ஓகேங்களா? அது பஜாஜ் கஸ்டமராக இருந்தால் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா முன்பா எதுவும் இது பண்ணாமல் இன்ட்ரெஸ்ட் மட்டும் பே பண்ணி நீங்கள் எடுத்துக்கிற மாதிரி இருக்கும்.
ஓகே. ம்,
வேறு எந்த amount நீங்கள் கட்ட தேவையில்ல அடிஷ்னலாக.
okay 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 okay. So இங்கே பாருங்கள், ஃபுல்லாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஸ்டாக் வச்சுருக்காங்க. அப்படியே இந்த சைடு வந்துட்டிங்கன்னா உங்களுக்கு dressing table செப்பரேட்டாகவும் வேணுனாலும் உங்களுக்கு வச்சுருக்காங்க. இப்போ ட்ரெஸ்ஸிங் டேபிள்ன்றப்ப ஸ்டார்டிங் என்ன ரேட்லேருந்து இருக்குங்க சார்?
பிரதர் 3000 ரூபாலேருந்து வரும் பிரதர்.
வெறும் 3000 ரூபாலேருந்து கொடுத்துட்டு இருக்காங்களா?
3000 ரூபாலேருந்து பார்த்தீங்கன்னா லைட்டோடய கொடுத்துட்றோம்.
ஓ, லைட்டோடய 3000 ரூபா தானா?
லைட்டு ஒரு ட்ரா ஒரு ஸ்டூலோட உங்களுக்கு வந்து 3000 ஸ்டார்டிங் வரும் பிரதர்.
இங்கே பாருங்கள், 3000 ரூபாய்க்கு உங்களுக்கு ஸ்டூலோடய கொடுத்துட்றாங்க. ஸோ இதுக்கு அடுத்த பட்ஜெட்டில் அப்படி லைனாக வச்சுருக்கீங்க.
அடுத்தது அதான் 4000 பார்த்தீங்கன்னா கபோர்டோட வந்துடும்.
ஆ,
வித்து இது வந்து உங்களுக்கு பிரெத் வந்து அதிகமாக வரும்.
ம் ம், அதிகமாக வரும்.
இது உங்களுக்கு செல்ஃபோட வந்துடும். செல்ஃப் டைப்போட ஸ்டோரேஜோட வந்துடும்.
சைடில் ஏதாவது வேணாலும் வச்சுக்கலாம்.
உங்களுக்கு செல்ஃப் ஸ்டோரேஜோட வந்துடும்.
ஆ, ஓகே ஓகே. இங்கே பாருங்கள்.
அதில் self storage ஸ்டாக்கு இது நீங்கள் வேணும்னீங்கன்னா கூட நீங்கள் எந்த இதில் பேட்டர்னில் கேட்குறீங்களோ நான் செஞ்சு கொடுத்துருவோம்.
so dressing table anytime stock வச்சுருப்பீங்க,
நீங்கள் ஒரு டிசைனை காமிச்சிங்கன்னா கூட நம்ம வந்து பார்த்து பண்ணி கொடுத்துடலாம்.
பண்ணிக்கலாம். ஓகே. ஸோ இங்கே இருக்க பீரோவில் எந்த மாதிரி பேட்டர்னுங்க போது?
வேறு இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கேரளா தேக்கில் செய்கிறது தேக்கு பீரோ.
ஓகே.
உங்களுக்கு அப்படியே வந்து பார்த்திங்கன்னா அந்த ட்ரெடிஷ்னல் பழைய இதில் உங்களுக்கு இருக்கிற அந்த ஃபீல் ஒன்று வரும்.
ஆ ஆ, இங்கே பாருங்க.
நிறைய பேர் கேட்குறாங்க. அப்போ இருக்கிறவங்களாம் இப்போ இருக்கிற யங்ஸ்டர்ஸ் கூட இந்த மாதிரிலாம் கேட்குறாங்க பிரதர்.
ஆ, ம், ட்ரெடிஷ்னலாக வேணும் அப்படின்னு சொல்லி.
ட்ரெடிஷ்னலாக வேணும், வீட்டுக்கு ஒரு நல்லா இருக்கும் லுக்கு உங்களுக்கு சூப்பராக இருக்கும்.
ஆ, அதான்
ஒவ்வொருத்தர் வந்து அந்த லைக் பண்ணுறதெல்லாம் இல்லை, எல்லாருமே இப்போ இருக்க யங்ஸ்டர்ஸ் கூட லைக் பண்ணாங்க.
கண்டிப்பாக.
தேக்கு பீரோ 5 இயர்ஸ் வாரண்டியோடய வந்துடும் பிரதர்.
ஆ, ஓகே.
உங்களுக்கு காஸ்ட்டு கொஞ்சம் இது இதாக இருக்கும்.
ஸோ இங்கே பாருங்கள், சூப்பராக இருக்குங்க.
ஏன்னா அந்தளவுக்கு குவாலிட்டி வந்து உங்களுக்கு சூப்பராக இருக்கும்.
ஆ, ஸோ இதுவுமே வந்து உங்களுக்கு ட்ரா தாங்க.
ட்ரா டைப்பில் வந்துடும் பிரதர்.
ஆனால் வந்து பார்த்தாலே தெரில ஃபினிஷிங் எவ்வளோ சூப்பராக பண்ணியிருக்காங்க பார்த்தீங்களா?
ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு அழகாக நீங்கள் அதை சாவி போட்டு இழுத்தீங்கன்னா தான் தெரியும். அது வரைக்கும் அப்புறம் டிசைனாகவே தான் உங்களுக்கு கவர் ஆகும்.
ஆமாம், நல்லா அழகாக இருக்குது. ஸோ இது வந்து கொஞ்சம் பெருசாக, அதுலேயே கொஞ்சம் சின்ன டைப்பும் வச்சுருக்கீங்க.
சின்னதும் இருக்குது பிரதர்.
ஆ
உங்களுக்கு இந்த டைப்லேயும் இருக்குது, இந்த மாதிரி டைப்பும் இருக்குது.
ஆ,
இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா ப்ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன அந்த ப்ரைஸு கொஞ்சம் அதிகமாக இருக்குது. ஏன்னா தேக்கு பீரோ பிரதர். ஏன்னா நம்ம நார்மல் பீரோவே வந்து பார்த்தீங்கன்னா 13,000 15,000ன்னு விற்கிறாங்க.
ம் ம் ம், இருக்கிறத சொல்லிடுறீங்க. ஓகே.
ஓகேங்களா? பிளேவுட் பீரோவை இது தேக்கு பீரோங்கும் போது கொஞ்சம் ப்ரைஸ் இதாக இருக்கும்.
ம்
ஆனால் அவ்வளோ குவாலிட்டி அதிகம்.
ம்,
போட்டிங்கன்னா ஒரு ஜென்ரேஷன் தாங்க brother.
Okay okay okay. So இங்கே பாருங்கள், டபுள் டோரு.
இதில் டபுள் டோர் சும்மா நார்மல் பிளைன் டைப்னா இந்த மாதிரி வாங்கிக்கலாம்.
ம்
இந்த மாதிரி டைப்பு, ப்ளைன் டைப்.
ஸோ எல்லாத்துலேயும் மிரரும் வச்சு கொடுத்துட்றீங்க, அதிலே வந்துடும்.
மிரர் வந்துடும் பிரதர் உங்களுக்கு, அதனால இல்லை. இப்போ நம்ம மரத்துக்கு ஈடான ஒரு பீரோ பிரதர் இது.
ஓகே, இது என்னதுங்க சார்? ஆ
இது வந்து பார்த்தீங்கன்னா JSW.
Okay,
இது JSWன்னு சொல்லிட்டு இந்த இதோட மெட்டீரியலோட இது நேமு ரொம்ப Famous brother JSW.
மெட்டீரியல் நேமு. ஓகே. ஆ இது மேலேயே ஒரு மாதிரி இருக்குது.
உங்களுக்கு இது இதோட ஆமாம் பிரதர், இது வந்து பார்த்தீங்கன்னா குழந்தைங்க அந்த ஒடுக்கிறது இந்த மாதிரிலாம் வராது.
ஆ
நீங்கள் என்ன தான் தேய்ச்சினாலும் அந்த மேலே வந்து போகவே போகாது பிரதர்.
பெயிண்ட் போகாதா?
சாவி வச்சு கூட தேய்ச்சி பாருங்கள், உங்களுக்கு
ஆ கை தான் சூடாகுது அம்மா.
அந்த மாதிரி உங்களுக்கு எந்த கிராச்சு இது எதுவுமே ஆகாது. நல்லா எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா imported stock brother.
Okay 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 okay
இதெல்லாம் உங்களுக்கு imported stock, இவங்களே கம்பெனிக்காரங்களே 5 இயர்ஸ் வாரண்டியோட பவுடர் கோட்டிங் பிரதர். இதெல்லாம் 5 years வாரண்டியோட கொடுத்துட்றாங்க பிரதர் உங்களுக்கு.
okay okay கொடுத்துட்றாங்க.
இதெல்லாம் கலர்ஸ் உங்களுக்கு நிறைய விதவிதமாக இருக்குது.
ஓகே, அதுலேயே கலர் இருக்குல்ல.
அகலம் இதுக்கு 42 இன்ச்சு, 4 அடி, 3 அடி, 3 அடி இது இந்த மாதிரிலாம் வரும்.
ஓகே, ஸோ இங்கேயே வந்து 3 கலர் வச்சுருக்காங்க உங்களுக்கு.
இதில் நீங்கள் என்னென்ன இதில் ஒரு இது என்னென்னா என்னென்ன மெட்டீரியல் யூஸ் பண்ணுறீங்கன்னு அவங்களே கேட்டலாக் மாதிரி கொடுத்துருவாங்க.
ஓகே, அப்படியா?
என்ன ஸ்டீல் யூஸ் பண்ணுறோம்,
இங்கே பாருங்க, இந்த ஸ்டீல் தான் வந்து உங்களுக்கு யூஸ் பண்ணுறாங்க அப்படின்றத சாம்பிள் காமிச்சிடுறாங்க.
என்னென்ன ஸ்டீல் யூஸ் பண்ணுறோம் எல்லாம் சாம்பிள் இது பண்ணிடுவாங்க.
ஓகே, இங்கே பாருங்க.
உங்களுக்கு நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே வாரண்டி இது கொடுத்துருவாங்க, கார்டு கொடுத்துருவாங்க.
ம் ம்
நீங்கள் இதெல்லாம் இது பண்ண ப்ரைஸ் வந்து இது வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு யூனிக்காக இருக்கும். நல்ல ஒரு இம்போர்ட்டர் ஸ்டாக்குங்கனால அதுக்கேற்ற மாதிரி ப்ரைஸ் வரும் பிரதர்.
நல்லா ஹெவியாகவே இருக்குது,
உங்களுக்குலாம் பார்த்தீங்கன்னா இதெல்லாம் இந்த கோட்டிங்கில் எந்த ஒரு கிராச்சஸுமே ஆகாது.
ஒன்றுமே ஆகாது.
நல்லா இருக்குது பிரதர்.
சூப்பராக இருக்குது. ஓகேங்க பிரதர்.
இதுலேயுமே பார்த்தீங்கன்னா டிசைன்ஸாக கிளாஸ் டிசைன்ஸ் இந்த மாதிரி எல்லாமே வரும்.
இங்கே பாருங்க, இது ஃபுல்லாகவே வந்து உங்களுக்கு பேட்டர்ன் தாங்க. கீழேயே வந்து ஓப்பன் பண்ணுற மாதிரி கொடுத்துருக்காங்க.
இந்த டைப்பும் பாருங்கள், உங்களுக்கு கீழே ஓப்பன் டைப் வரும்.
ம்
எல்லாமே டிசைன் இதெல்லாம் சூப்பராக இருக்கும். இந்த இதெல்லாம் உங்களுக்கு எல்லாமே இந்த மெட்டீரியல் எல்லாமே உள்ள ஒரு கேட்லாக் மாதிரி கொடுத்துருவாங்க.
ஓகே, லாக்கர் நல்லா வீட்டில் எல்லாம் நிறைய நகை பணம்லாம் வச்சுருக்கீங்க அப்படின்றப்ப இந்த மாதிரி ஹெவியாக வாங்கிக்கோங்க, யாருனாலையும் உடைக்க முடியாது.
Weight full weight brother,
Okay, heavy, அது நல்ல ஹெவி.
heavy.
கீழேயுமே வந்து உங்களுக்கு ட்ரா வச்சுருக்காங்க, சாவி போட்டு ஓப்பன் ஆயிரும்.
ஆமாம் பிரதர்,
ஓகே, ஸோ இங்கேயுமே பாருங்களேன், எல்லாமே நல்லா அகல அகலமாக நல்லா யானையை வச்சு தான் தூக்க முடியும் அவ்வளோ. நல்லா வெயிட்டாக இருக்குது எல்லாமே.
கண்டிப்பாக brother. Weight full weight brother.
Okay, இதில் என்ன மாதிரி மேட்ரஸுங்க பிரதர்?
Brother நம்மள்ட்ட 6 இன்ச்சு 4 mattress மட்டும் இல்லை பிரதர், நம்ம 8 இன்ச்சு எப்பயுமே நம்மளோட regular offer mattress, spring mattress, 8 inch spring mattress 2 வருஷம் வாரண்டியோட வந்துடும்.
ஓகே ஓகே,
எந்த கலர் வேணாலும் எடுத்துக்கலாம். நம்ம இதை cot mattress ஓட எடுக்கும்போது இதுலேயும் நம்ம டிஸ்கவுண்ட் பண்ணி நம்ம பெஸ்ட்டாக கொடுக்கலாம்.
இது என்ன ப்ரைஸ் கொடுக்குறீங்க?
இது வந்து குயின் சைஸ் மட்டும் வெறும் 7000 ரூபாய்க்கு கொடுக்குறோம் பிரதர்.
7 ரூபா தான்,
கிங் சைஸ் 10,000 ரூபாய்க்கு கொடுக்குறோம் பிரதர்.
10 ரூபா தான்.
10,000 ரூபா
ஓகே, ஸோ அப்படியே இந்த சைடு வாட்டர் வச்சுருக்காங்க. வாட்டர் 2 டோர் என்ன ரேட்டு கொடுக்குறீங்க?
பிரதர். பார்த்தீங்கன்னா டைல்ஸ் டிசைன்ஸ் பிரதர். உங்களுக்கு வந்து வெறும் wardrobe மட்டும் நம்ம இது 9,000 ரூபாய்க்கு கொடுத்துட்டு இருக்கிறோம் பிரதர்.
ஓகே, 9 ரூபா தான்.
9,000 ரூபா.
ஓகே,
டிசைன்ஸ் பார்த்தீங்கன்னா அவ்வளோ இதாக இருக்கும், யூனிக்காக டைல்ஸ் டிசைன்ஸோட வரும்.
ஸோ உள்ளேயுமே அந்த டைல்ஸ் பேட்டர்னே கொடுத்துட்றீங்க, ப்ளைனாக இல்லாமல்.
ஃபுல் அண்ட் ஃபுல் உங்களுக்கு டைல்ஸ் பேட்டர்ன்
பாருங்க, திறந்தாலும் உள்ளேயும் பார்த்தீங்கன்னா அந்த மாதிரி பேட்டர்ன் கொடுத்துருக்காங்க.
எல்லாம் திக்னஸ் எல்லாமே இதில் ஹெவியாக இருக்கும் பிரதர்.
ஆனால் ஹெவியாக இருக்குது மெட்டீரியல், நல்லா சூப்பர் ஹெவியாக இருக்குது.
எல்லாம் 1 இன்ச்சு திக்னஸ் கம்மி இல்லாமல் இருக்காது.
இது பாருங்கள், நல்லா ஹெவியாகவே இருக்குங்க. ஸோ இது பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உள்ளே 2 ட்ரா கொடுத்துருக்காங்க, கீ போட்டு ஓப்பன் பண்ணிக்கலாம். சில இதில் ஒன்று தான் கொடுத்துருப்பாங்க.
ஸோ நிறையா வந்து உங்களுக்கு கிராஸ் கட் பண்ணிக்கலாங்க. இப்போ காஸ்ட் பார்த்தீங்கன்னா சில பேர் பார்த்தீங்கன்னா 7000 ரூபாய்க்குலாம் கொடுக்குறாங்க. பட் அதோடைய வெயிட்டு, ஹைட்டு, அகலம், இந்த மாதிரி ஹேண்டில் கூட வந்து இங்கே வந்து ஹெவியாக தான் கொடுத்துருக்காங்க.
வெயிட் கெப்பாசிட்டி இதெல்லாம்
ஸோ வாங்கினீங்கன்னா ஒரு டைம் வாங்கினீங்கன்னா லைஃப் டைம் வந்து வச்சு யூஸ் பண்ணுற மாதிரி இருக்கும்.
நல்லா இருக்கும் பிரதர்.
ஸோ 3 டோர் என்ன ரேட்டு கொடுக்குறீங்க பிரதர்?
பிரதர் 3 டோர் வந்து பார்த்தீங்கன்னா வச்சுக்கோங்களேன், உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா 3.5 அடி நீளத்தில் வந்துடும் பிரதர். அகலத்தில் உங்களுக்கு 3.5 அடி வந்துடும்.
ஓகே,
இது நம்ம 12,000 ரூபாய்க்கு நம்ம கொடுத்துருவோம் சார்.
12 ரூபாய்க்கே கொடுத்துட்றீங்க.
எல்லாம் திக்னஸ் அதிகம் பிரதர். நம்ம மற்ற மார்க்கெட் பிளேஸில் கொடுக்குற 10,000 அந்த ரேஞ்சில் இதெல்லாம் எல்லாமே திக்னஸ் ஹெவியாக இருக்கும் பிரதர்.
ஆ, ஹெவியாக இருக்கும், தூக்கும் போதே தெரியும்.
இதெல்லாம் 5 பேர் சேர்ந்து தூக்கணும் பிரதர்.
ஓகே, அதேமாதிரி புக்கிங் போட்டிருக்கீங்க.
புக்கிங் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஈவினிங் டெலிவரி போகிறது பிரதர். இது ஒரு வாரத்துக்கு முன்னாடி புக் பண்ணிட்டாங்க.
ஆ, ஓகே.
நானாக நம்மளுக்கு நம்ம கஸ்டமர் பார்த்த பொருளை மட்டும் தான் கொடுப்போம். அவங்களே சொன்னால் மட்டும் தான் நம்ம மற்ற பொருளை அதே மாதிரி செஞ்சு தருவானே.
ஆ, வேறு யாருக்கும் கொடுக்க மாட்டீங்க புக்கிங் மட்டும்?
ஆஹா, நீங்கள் ஒரு மாதம்னாலும் நம்மள்ட்ட பொறுத்த வரைக்கும் புக்கிங் தான் பிரதர். வந்து புக்கிங் பண்ணிட்டாங்கன்னா ஒரு மாதம் கழிச்சு எடுத்தாலும் அவங்க பொருள் அவங்களோட
ஆ ஆ, அவங்களுக்கு தான் இருக்கும். ஓகே, அப்படியே இந்த சைடு வந்து ஒரு சூப்பரான காம்போ ஒன்று வச்சுருக்காங்க. இந்த காம்போ பற்றி சொல்லுங்க பிரதர்.
பிரதர். இது வந்து ஒன்றும் இல்லை பிரதர், நம்ம ரெகுலர் நம்ம மாய்சாசிஸோட ரெகுலர் ஆஃபர் தான் சார் பிரதர். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா கட்டில் குயின் சைஸ் 6.25க்கு 5 குயின் கட்டில், 8 inch spring mattress, 2 Recron pillow brother, 2 Recron pillow, ஒரு dressing table லைட் செட்டிங்ஸோடு வந்துடும், ட்ரா வித் ஸ்டூலோட வந்துடும்.
ம், okay okay ஓகே,
கஸ்டமர் இஷ்டத்துக்கு ஏற்ற மாதிரி உட்டன் பீரோ வேணால் உட்டன் பீரோ எடுத்துக்கலாம், ஸ்டீல் பீரோ வேணால் ஸ்டீல் பீரோ எடுத்துக்கலாம்.
ஸ்டீல் எடுத்துக்கலாம். ஓகே,
இந்த ஸ்டீல் பீரோ 3 சீட்டர் 3 சீட்டர் 2 சிங்கிள் சீட்டர் வித் டீப்பாயோட இந்த எல்லாம் சேர்த்து நம்ம வெறும் நம்ம 40,000 காம்போவில் கொடுத்துருக்கோம் சார்.
40 ரூபா தானா?
நம்ம Maysa traders கஸ்டமருக்காக வெறும் 40,000 ரூபாயில் கொடுக்குறோம்.
மக்களே இங்கே பாருங்களேன். ஸோ கட்டில் உங்களுக்கு வந்து பீரோ வாங்கினாலே இப்போ 40,000 வர்ற இடத்துல கட்டில், mattress ஸு, 2 பில்லோ, உங்களுக்கு dressing table, அதுவும் பார்த்தீங்கன்னா wardrobe பார்த்தீங்கன்னா ஆப்ஷனும் கொடுக்குறாங்க. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 5 பேர் கொடுக்கக்கூடிய sofa ப்ளஸ் குஷனோட டீப்பா எல்லாம் சேர்த்தே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வெறும் 40,000 கொடுக்குறாங்க. இந்த ஆஃபர் கண்டிப்பாக வந்து எங்கேயுமே வந்து கிடைக்காது. நம்ம புதுசாக ஓப்பன் பண்ணிருக்க Maysa traders பார்த்தீங்கன்னா வந்து நம்ம சேலம் பிரான்ச்சில் கண்டிப்பாக வந்து இந்த ஆஃபர் வந்து வாங்கிக்கோங்க. ஸோ கரெக்டாக எங்கே இருக்குன்றது இன்னொரு அட்ரஸ் சொல்லிடுங்க.
ஓகே பிரதர். இதில் ஒன்று ஒன்று மட்டும் இல்லை பிரதர், sofa செட் வேணான்னா நம்ம 25,000 காம்போவில் cot, mattress, 2 பில்லோ, dressing table, பீரோ மட்டும் வெறும் 25,000 காம்போலே எடுத்துக்கலாம், கொடுத்துட்றோம் பிரதர்.
அப்படியா? அதுவும் கொடுத்துட்றீங்க. பாருங்க, 2 காம்போவாக வந்து சொல்லிட்டார் அவரு.
ஒரே இதில் 2 காம்போ நீங்கள் வாங்கிக்கலாம்.
ஓகே ஓகே ஓகே, சரிங்க.
sofa இல்லைன்னா நீங்கள் உங்களுக்கு நீங்கள் இது வாங்கிக்கலாம் 25,000 காம்போவில்.
ஓகே ஓகே ஓகே. இப்போ லோக்கலில் இருக்கவங்களுக்கு ஓரளவுக்கு அட்ரஸ் தெரிஞ்சிருக்கும். ஸோ வெளியூர்லேருந்து பார்க்குறவங்களுக்காக திரும்ப ஒரு அட்ரஸ் சொல்லிடுங்க.
நம்ம கஸ்டமர் வெளியூர் ஒன்றும் இல்லை பிரதர், நம்ம வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு இதுலேருந்து வந்தீங்கனாலும் சீலாம்பேட்டை ஸ்டாப்புன்னு சொன்னீங்கன்னா இது பண்ணலாம். இப்போ நீங்கள் பஸ்ஸில் வரவங்களா இருந்தால் நியூ பஸ் ஸ்டாண்டுக்கு வந்து 1ஆம் நம்பர் பஸ் வந்து இந்த சைடு வந்து பார்த்தீங்கன்னா ஆஃப் அன் ஹவருக்கு ஒரு டைம் வந்துக்கிட்டே தான் இருக்கும்.
ஓகே ஓகே.
வந்து சீலாம்பேட்டில் இறங்கினா வெறும் வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான்.
ம்,
நீங்கள் சீலாம்பேட்டிலேருந்து இறங்கி நிவா ஹோட்டல் எங்கே இருக்குன்னு சொன்னீங்கன்னா நிவா ஹோட்டல் பக்கத்துலேயே மெட்ரோ சூப்பர் மார்க்கெட் ரெண்டுக்கும் சென்டரில் உங்கள் உள்ளே வந்தீங்கன்னா பேக் சைடு நிவா ஹோட்டலுக்கு பேக் சைடே நம்மளுக்கு நம்ம கடை லொக்கேட் ஆகிருக்கு.
ஓகே. ம், கண்டிப்பாங்க.
ஓகேங்களா?
ஸோ கீழே டிஸ்கிரிப்ஷனில் வந்து அட்ரஸ், நம்பர், மேப் லொக்கேஷன் முடிஞ்சால் நான் கொடுத்துட்றேன். ஸோ மேப் போட்டு கூட ஷாப்புக்கே வந்து வந்துருங்க. ஏன்னா வந்து நான் கோயம்புத்தூர்லேருந்து மேப் லொக்கேஷன் அனுப்பிச்சி விட்டார், டேரெக்டாக நான் இங்கே வந்துட்டு அதனால் மேப் லொக்கேஷன் அனுப்பிடுவாங்க, கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். சரிங்களா?
ஸோ இந்த வீடியோ முடிஞ்ச அளவுக்கு எல்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. அதேமாதிரி உங்களுக்கு டெலிவரி சப்போர்ட்டும் பண்ணி கொடுத்துட்டு இருக்காங்க. நீங்கள் எங்கேருந்து பர்ச்சேஸ் பண்ணுற மாதிரி இருந்தாலும் டெலிவரி பண்ணுறாங்க. நீங்கள் வெளியூர்லேருந்து வர முடியல அப்படின்னாலும் வீடியோ கால் பண்ணி கூட நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம்.
வீடியோ காலில் கூட நம்ம இன்ச்சு பை இன்ச்சாக காட்டலாம் பிரதர். மரத்தை நீங்கள் வந்து நினச்சி ஃபீல் பண்ணவே வேணாம்.
ம்.
எம்எஸ்எஸ்ல நம்ம டைப் பண்ணி தான் வச்சுருக்கோம் பிரதர்.
ஓகே.
நீட்டாக நீங்கள் வந்து பார்சலில் போடுறதுனால நீங்கள் ஒரு ஓவர் பண்ணிக்க வேணாம்.
ம்.
உங்களுக்கு எம்எஸ்எஸ் வந்து நீட்டாக கொண்டு போய் கொடுத்துறாங்க பிரதர். இது வரைக்கும் நான் வந்து 50+ நான் பண்ணியிருக்கேன் பிரதர்.
கண்டிப்பாக.
இது வரைக்கும் எந்த கம்ப்ளைண்ட்டும் வந்ததில்லை.
Okay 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 okay.
delivery வந்து இந்த பார்சலில் போகிறனால எந்த ஊரில் இருந்தாலும் நம்ம கொடுத்துடலாம். என்ன Cash on delivery நம்மள்ட்ட கிடையாது. நீங்கள் நம்பி அமௌண்ட் இது பண்ணுங்கள்.
ம்.
உங்களுக்கு ஒன் டே, ஸோ நீங்கள் ஆர்டர் பண்ண ஒன் டே அடுத்த நாள் உங்கள் கைக்கு பொருள் வரும் பிரதர். எதுவும் நீங்கள் பயந்துக்க வேணாம்.
கண்டிப்பாங்க. ஸோ இதுக்கு மேலே என்ன வேணும்? முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரமாக வந்து ஓடி வந்து வாங்கிக்கோங்க. ஸோ சம்மர் சீசனில் பார்த்தீங்கன்னா வந்து எல்லோரும் வெளியில் வெயிலில் போய் தேவையில்லாமல் வந்து அலைஞ்சு காசை வேஸ்ட்டு பண்ணாமல் முடிஞ்ச அளவுக்கு வீட்டுக்கு தேவையானதை வாங்கி போட்டிங்கன்னா அது வந்து உங்கள் லைஃப் டைம் வந்து உங்கள் கூடயே இருக்கும். சரிங்களா? ஸோ என்னோட மீட் பண்ண Tamil Vlogger. பாய்.